அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குதோ, தீராத நோய்கள் இருக்குதோ, யம பயம் இருக்குதோ, பில்லி சூன்யம் எதிரி தொல்லை போன்ற பிரச்சனைகள் இருக்குதோ, கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை இருக்குதோ, அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நாளில் இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது ஒரே நாள்லேயே உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சில நாட்களுக்கு தான் இது போல் சக்திகள் வந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. அப்படி என்ன நாள், அப்படி என்ன சிறப்பு இருக்குது, அந்த நாளில் என்ன பரிகாரம் செய்யணும் என்பது குறித்து இப்போ நம்ம பார்த்தலாம். நாளைய நாளானது மார்ச் மாதத்தின் 22ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 8ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்று நள்ளிரவு 1:08 அப்படிங்கும்போதே இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது தொடங்கிடுதுங்க. இது நாளை நள்ளிரவு 1:43 வரைக்கும் இருக்குது. மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி நாளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செய்யறதும் தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவர் வழிபாடு செய்யறதும் அளப்பரிய பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த முறை நமக்கு இந்த அஷ்டமி திதியானது சில விசேஷமான சேர்க்கைகளோட தான் சேர்ந்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் நமக்கு 8 8 8 அப்படிங்கிற சேர்க்கைக்குண்டான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் பங்குனி மாதத்தின் 8ஆம் தேதி. அப்போ இங்கே ஒரு 8ங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது சனீஸ்வரருக்குரிய நாள். அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்தது அஷ்டமி திதி. அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. அப்போ 8 8 8 சேர்க்கை இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியை சனி மகா அஷ்டமி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தரக்கூடியவர் அப்படின்னு பார்க்கும்போது சனீஸ்வரர் வந்து சொல்லலாம். அவங்கவுங்க செஞ்ச பாவங்களுக்கும் கர்ம வினைக்கும் ஏற்ப சில பாடங்களை புகட்டுவதற்காகவே சனீஸ்வரர் வந்து ஒரு சில காலங்கள் வந்து நம்மளை பிடிச்சிருப்பார். அது வந்து சனி தசா புத்தின்னு சொல்லலாம், ஏழரை சனின்னு சொல்லலாம், கண்டக சனின்னு சொல்லலாம், அஷ்டமத்து சனின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்துட்டு சொல்லலாங்க. அந்த மாதிரி தாக்கங்களை தரக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர். அவருடைய குரு அப்படின்னு பார்க்கும்போது காலபைரவர். ஆனால் யார் ஒருத்தங்க தனக்குரிய நாளில் தன்னுடைய குருவாகிய காலபைரவரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஜாதக ரீதியாக எந்த ஒரு தோஷத்தையும் தாக்கத்தையும் கொடுக்க மாட்டார் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் சாதாரணமாகவே, அதாவது அஷ்டமி திதி இல்லைன்னாலுமே சனிக்கிழமை நாளில் காலபைரவர் வழிபாடு செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய கஷ்டங்களும் கவலைகளும் வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில பொருட்களை நம்ம சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்மளை பாடாய்படுத்திட்டு இருக்கிற, ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் நொடியில் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான தேதிகள், திதிகள், கிழமைகள் இதெல்லாம் வரும்போது குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று பார்ப்போம் இல்லையா? அதே போல் ஒரு பரிகாரத்தையும் இன்று ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்தும் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேலும் இதே நாளில் காகத்திற்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட பொருளை தானமாக கொடுப்பதன் மூலமாக சனீஸ்வரருடைய தாக்கத்திலேருந்து முழுமையாகவே நம்ம வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, முதல்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இப்போ காலையில் எழுந்ததும் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரானது சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, எந்த தண்ணீராக இருந்தாலும் ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒருவேளை இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளைக்கு லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது ஆல்ரெடி குளித்து முடிச்சுட்டு தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நாளை மாலை ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சிங்கும்போது இது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் குளிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஒருவேளை குளிக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் இது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சாச்சு. அதில் கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு கல்லுப்பு நீங்கள் எடுத்துக்கணும். இந்த கல்லுப்பு மேலே ஒரே ஒரு மிளகு வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. நம்மளுடைய ஆறாவை சுத்தம் செய்யக்கூடிய சக்தியும் உண்டு. அதே போல் மிளகு வச்சு நம்ம குளிக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு தீரும் அப்படின்னே சொல்லப்படுது. மேலும் அஷ்டமி திதியில் இந்த மிளகு வச்சு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரத்துக்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவும் நம்ம குளிக்கக்கூடிய முறையிலேயே இதை நம்ம பயன்படுத்தும் போது இன்னும் அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ உங்களுடைய கையில் கல்லுப்பு வச்சுக்கோங்க, அது மேலே ஒரே ஒரு மிளகு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு மனதார வேண்டிக்கிட்டு இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கொட்டி கரைச்சிருங்க. கரைச்சிட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கோ உடம்புக்கோ வந்துட்டு குளிச்சுக்கோங்க. உங்களுடைய கணவர் விருப்பப்பட்டார், அவருக்கும் இது போல் பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது, கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்களே அவருக்கும் ஒரு பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி வச்சு இதே போல் வந்துட்டு கல்லுப்பையும் மிளகையும் அந்த தண்ணீரில் வந்து கலந்துருங்க. அவரும் வந்து அதைய குளித்து பலனடையட்டும். இப்போ குளிச்சு முடிச்சதுன்னு நீங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறீங்களோ இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே மாற தொடங்கிடும். அதன் பிறகு நீங்கள் ஒரு தீபம் வந்து வீட்டில் ஏற்றணும். இந்த தீபத்தை வந்துட்டு நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே ஏற்றுவது சிறப்பு. ஏன்னா அஷ்டமி திதியை பொறுத்த வரைக்கும் மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது அதீத பலன்களை வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் கோவிலில் கூட போயிட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். கோவிலுக்கு போக முடியாத தூரமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே வந்து காலபைரவரை மனதில் நினச்சிக்கோங்க. இல்லைன்னா சிவபெருமானை மனசில் நினச்சிட்டு இந்த தீபத்தை வந்து வீட்டில் ஏற்றுவீங்க. ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. பஞ்சுத்திரி வந்து போடுங்க. இந்த பஞ்சுத்திரியானது சிவப்பு நிறத்தில் இருக்கிறது சிறப்பு. சிவப்பு நிறத்தில் உங்களுக்கு திரி கிடைக்கல அப்படிங்கும்போது அதில் லைட்டாக குங்குமத்தையும் நெய்யவும் நீங்கள் கலந்து தோய்த்து எடுத்திங்கன்னா அது ரெட் கலரில் வந்துட்டு மாறிடும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் தீபமாக வந்து ஏற்றி வைக்கலாம். இந்த விளக்கை சுற்றிலையும் உங்களுக்கு செவ்வரளி பூக்கள் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது அந்த செவ்வரளி பூக்களால் வந்துட்டு நீங்கள் அலங்காரம் செய்கிறது மேலும் சிறப்பான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த தீபத்தில் நீங்கள் 8ங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு மிளகு வந்து போடுங்க. ஏன்னா அஷ்டமி திதிங்கிறது 8வது திதி இல்லையா? அதனால் 8 மிளகு வந்து அந்த தீபத்துக்குள்ளறையே போட்டுட்டு இப்போ இந்த தீபச்சுடரையே காலபைரவராக நினச்சி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு மனதார வந்துட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெருநாய்கள் எல்லாம் வந்துச்சு, அதுவும் கருப்பு நிறத்தில் நாய்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கும்போது அவசியம் வந்து அதுக்கு கோதுமையினால் ஆன சப்பாத்தியோ அல்லது ரஸ்கோ அல்லது பிஸ்கட்டோ ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி அதுக்கு போடுறது அப்படிங்கிறது சிறப்பு. கருப்பு நிற நாய் பார்க்க முடியலங்கிறதுக்காக இது மற்ற நாய்களுக்கு போடாமல் இருக்காதீங்க. காலபைரவருடைய வாகனம்னு பார்க்கும்போது நாய்கள், அதனால் நீங்கள் நாய் எந்த நிறத்தில் இருந்தாலும் சரி நீங்கள் மறக்காமல் வந்து இது போல் பொருட்களை வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுங்க. அடுத்தது சனீஸ்வரருக்குரிய நாளாக இந்த சனிக்கிழமை இருக்கிறதுனால வீட்டில் காகம் வரும் இல்லையா மொட்டை மாடிக்கெல்லாம், அங்கே வந்துட்டு நீங்கள் கருப்பு உலர் திராட்சை வந்து நீங்கள் வைக்கலாம். அல்லது கருப்பு எள்ளுருண்டை இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா எள்ளு கலந்த சாதம் இருக்குது பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம் எடுத்து அதில் வந்துட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயும் எள்ளும் வந்து கலந்து அதை நீங்கள் உருண்டை மாதிரி பிடிச்சி கூட நாளைக்கு வந்துட்டு நீங்கள் காகத்துக்கு கொடுக்கலாம். அடுத்தது பசுமாட்டிற்கும் நீங்கள் சப்பாத்தி போன்ற உணவுகள் வந்துட்டு கொடுக்கலாம். இப்போ நான் சொன்ன 3 மெத்தடில் இந்த மூணையுமே செஞ்சிங்கன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த 3ல் ஏதாவது ஒன்று செஞ்சிங்கனாலுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த தகவல்களை நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டத்துலேருந்தும் நீங்கள் வெளியில் வாங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் இது வந்து பயன்படுத்தும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பண்ணுறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.